வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற தகவல் வந்து பார்த்திங்கன்னா மெட்டாபை ப்ரோன்ற ஒரு பிஸ்னஸ். இது வந்து $1 நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி செய்கிற ஒரு ப்ரோக்ராம். ரைட், ப்ரோக்ராம்ன்றதை விட இன்வெஸ்ட்மெண்ட்ன்றதை விட இது வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி செய்கிறது வித்தியாசமான ஒரு ப்ராஜெக்ட் உண்டு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. எங்களுக்கு பெரிய அளவில் இதில் ஒரு ஏர்ன் பண்ணி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதில் என்ன விஷயம், அடுத்த இதில் ஒரு டேஷ்போர்டுக்கு என்ன இருக்குன்ற விஷயங்கள் எனக்கு விளங்கின வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லித்தர இருக்கிறேன். முக்கியமாக சில முக்கியமான விஷயங்கள் இதில் சொல்லுவேன். அடுத்தது சில விஷயங்கள் நானும் இப்போ தான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். சம்டைம் எதுவும் பிள்ளையாக இருக்குமென்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு திருத்துறேன். அடுத்தது போக போக அடுத்தடுத்த வீடியோக்களில் இது சம்மந்தமாக மேலதிக விவரங்கள் வரும். முதல்ல வந்து இதுக்குள்ளே நான் லொகின் பண்ணி காட்டுறேன். இது வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மெட்டாபை ப்ரோன்ற வெப்சைட்டுக்குள்ளே நாங்கள் போகணுமெண்டா எங்களுக்கு முதல்ல ஒரு வாலெட் தேவை. ஸோ அந்த வாலெட் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ட்ரஸ்ட் வாலெட்டோ இல்லாட்டி மெட்டாமாஸ்கோ இல்லாட்டி டோக்கன் பக்கெட்டோ இல்லாட்டி சேஃப் பால் இப்படியான வாலெட்டுகளில் ஏதாவது ஒன்று இருக்குமெண்டா நாங்கள் அதை யூஸ் பண்ணி அதுக்குள்ளால இந்த வெப்சைட்டை போயிட்டு எக்ஸ்ப்ளோரர் இல்லாட்டி அப்படி சில ஆப்ஷன்கள் இருக்குது, அதுக்குள்ளால போயிட்டு நாங்கள் இந்த வெப்சைட்டை ரீச் பண்ணலாம். ரைட், முக்கியமான விஷயம் இதில் சிலதுக்கு வந்து எங்களுக்கு ஸ்பீட் பிரச்சனை அப்படி இருக்குமென்னா நீங்கள் சேஃப் பால் வாலெட்டை யூஸ் பண்ணுங்கள் அல்லது ட்ரஸ்ட் வாலெட்டை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கொஞ்சம் குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சேஃப் பால் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து ட்ரஸ்ட் வாலெட். எனக்கு ட்ரஸ்ட் வாலெட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போ போகுது. நீங்கள் எந்த வாலெட்டை யூஸ் பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஸோ இந்த பிஸ்னஸில் நான் உங்களுக்கு இதை பற்றி இன்ட்ரடக்ஷன் தர்றதை விட நான் $1 இன்வெஸ்ட் பண்ணி செஞ்சுருக்கேன். $1ன்றது மட்டும் இல்லை, $1 ப்ளஸ் 0.1 பெறுமதியான பொலிகான் எங்களுக்கு வேணும். அது என்னத்துக்குன்னா டிரான்சாக்ஷன் ஃபீஸ் என்ற ஒரு விஷயம் கிரிப்டோவில் இருக்குது தானே, அதுக்காகத்தான் அது தேவை. வாலெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு இதை கன்வெர்ட் பண்ணுறனாலே ஒரு நெட்ஒர்க்குன்னா அந்த நெட்ஒர்க்குக்குரிய ஃபீஸ் கொடுத்து தான் ஆகணும். பிஎன்பி பிஎன்பி கொடுப்போம், எத்திரியம் எத்திரியம் நெட்ஒர்க் எத்திரியம் கொடுப்போம், டோன் டோன் காயின் கொடுப்போம். அதே மாதிரி தான் இந்த நெட்ஒர்க் வந்து பொலிகானில் ரன் ஆகுது. அதுக்கு நாங்கள் பொலிகான் எங்களுக்கு 0.1 இருக்கணும். அதாவது ஒரு $1க்கு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 5 இல்லாட்டி 6 பொலிகன் வாங்கலாம். ஓகே, அப்போ அதனால் $0.1 பெருமையான பொலிகன் எங்களுக்கு வேணும். அப்போ நாங்கள் அட்லீஸ்ட் ஒரு 1-2 பொலிகன் சரி எங்களுக்கு வச்சுக்கொள்ள வேணும். அடுத்தது இன்னொரு சிக்கல் ஒன்று இருக்குது. நீங்கள் உங்களுடைய பைனான்ஸோ இல்லை வேறு எதுவும் வாலெட்டில் இருந்து இதுக்கு வந்து உங்களுடைய ட்ரஸ்ட் வாலெட்டோ இல்லை சேஃப் வாலெட்டோ வந்து அனுப்புறதா இருந்தால் மினிமம் $10 தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆல்ரெடி உங்கள்கிட்ட ட்ரஸ்ட் வாலெட்லேயோ அல்லது சேஃப் வாலெட்லேயோ வந்து $1.1 பெறுமதியான பொலிகனோ இல்லாட்டி USDTயோ இருக்குதுன்றா நீங்கள் அதை வச்சு கொண்டு இந்த பிஸ்னஸுக்கு வரலாம். இல்லைன்னா வெளியிருந்து கொண்டு வரக்குள்ள உங்களுக்கு இருக்கிற சிக்கல் இதான். அப்போ நீங்கள் $10 பெறுமதியான USDT கொண்டு வரணும். ஸோ அப்படி செய்யக்கூட நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல வேலை என்னென்னா USDTயை கொண்டு வராதீங்க.
ஸோ $10 பெறுமதியான USDTயை கொண்டு வராமல் அதே $10ன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு ரீசன் வந்து எங்களுக்கு $1 கொண்டு வரையிலன்றபடியில் $10 கொண்டு வரோம். அந்த $10 ஒன்றை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் 9 திருப்பி இங்கேருந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஆனால் கொண்டு வரக்குள்ள எப்பயுமே USDTயை கொண்டு வராதிங்க. USDTக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யுங்க, அதை பொலிகனாக கொண்டு வாங்க. இப்போ பொலிகனாக கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஃபீஸ் இதுக்குள்ளே மாற்றக்குள்ள பிரச்சனை இல்லை. வாலெட்டில் வந்து ஸ்வாப் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸ்வாப் பண்ணால் நீங்கள் அதை மாற்றிக்கொள்ளலாம், அதிலேயே அந்த சின்ன ஃபீஸ் கொடுத்து. ஸோ அதனால் அப்படி கொண்டு வாங்க. இல்லை தனித்தனியாக கொண்டு வரேன்னா அது உங்களோட இஷ்டம், கொண்டு வாங்க. என்கிட்ட கேட்டால் நான் சொல்லக்கூடியது இதுதான். அதாவது $10 10 இல்லாட்டி $11 பெறுமதியான பொலிகனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வாங்க. உங்களுடைய எக்ஸ்சேஞ்சிலேருந்து வாலெட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னு வைங்க. ரைட், இப்போ கொண்டதுக்கு பிறகு அதில் வந்து நாங்கள் பேக்கேஜ் பர்ச்சேஸ் பண்ணுற டீட்டெயில் அதெல்லாம் பிறகு பார்ப்போம். $1 பேக்கேஜை பர்ச்சேஸ் பண்ணால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்ன்றதை பார்ப்போம். இது வந்து என்னுடைய வாலெட்டில் நான் $1 பேக்கேஜை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு அந்த ப்ராஃபிட்டை தான் பார்க்குறீங்க. இதில் பப்ளிக் வாலெட்டுன்னு இருக்கு பாருங்கள். முதலாவது பப்ளிக் USD வாலெட்டுன்றது என்னுடைய ட்ரஸ்ட் வாலெட்டில் இருக்கிற ஃபண்ட் தான் இந்த இது. ஃபண்டிங் வாலெட்டுன்னு இருக்கிறது வந்து என்னுடைய வருமானம். அதே மாதிரி ஸ்பாட் வாலெட்டுன்னு இருக்கிறதும் என்னுடைய வருமானம். ரைட், எனக்கு ஸ்பாட் வாலெட்டில் இருந்ததை தான் நான் ஃபண்டிங் வாலெட்டுக்கு மாற்றி எடுத்திருக்கேன். ஏன்னாண்டா எனக்கு வந்த இன்கமில் நான் திருப்பி ரீபர்ச்சேஸ் பண்ணினேன். ரைட், டோட்டல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு $2 வந்திருக்கு. ஸ்பான்சர் ஏர்னிங் 0. அடுத்தது ரீபர்த் ரிசர்வ் இது வந்து 0.4 வந்திருக்கு. ஸோ நான் வாங்கியிருக்க பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் 2க்கு கூட போகல, பேக்கேஜ் 1 தான் வாங்கியிருக்கேன். அது $1 பெறுமதியான பேக்கேஜ். பேக்கேஜ் 2 வந்து $5 பெறுமதியானது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா $1 என்னுடைய பேக்கேஜ் வந்து $1க்கு நான் வாங்கியிருக்கேன். டோட்டல் ஐடி வந்து ட்ரெண்ட் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா டைரக்ட் ரிஃபரல் வந்து ஒரு 3 பேர் எனக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க. சீட்ஸ் ஐடி என்று வந்து எனக்கு ஒன்று வந்திருக்கு. அது என்னென்னு சொல்கிறேன். ரீபர்த் ஐடி வந்து 0 இன்னும் வரல. விட்ரோல் எலிஜிபிலிட்டி சாரி, அதாவது விட்ரோலுக்குரிய தகுதி உங்களுக்கு வேணுமென்னா நீங்கள் வந்து கட்டாயம் ஒரு ரெஃபரலை எடுக்கணும். எடுத்தால் தான் உங்களுக்கு விட்ரோ பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அது சிம்பிளாக எடுக்கிறதுக்கு ஒரு வழியும் நான் சொல்லித்தரேன். என்னுடைய டீமில் சேர்றாக்களுக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது இதான். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி செய்கிறீங்கன்னா செஞ்சு கொண்டு போங்க. நீங்கள் விட்ரோ பண்ணக்குள்ளே உங்களுக்கு உங்களோட லிங்கை எங்களோட குரூப்பில் நான் ஷேர் பண்ணுவேன். ரைட், அதில் வந்து யாராவது ஜாயின் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். எனக்கு அந்த ஹெல்ப்பை நான் உங்களுக்கு செய்யலாம்னு இருக்கேன். ஸோ எல்லாருக்கும் இல்லை, ஃபஸ்ட்டாக ஒர்க் பண்ணி ஒழுங்காக செய்கிற ஆட்களுக்கு தான் இந்த ஹெல்ப்பை செய்யலாம்னு இருக்கேன். ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு செய்வோம், பார்ப்போம். அது அடுத்தது இது வந்து சிம்பிளாக ஒரு ஆளை சேர்க்கலாம். $1க்கு தான் ஒரு ஆளை சேர்க்குறன்றது பெரிய கஷ்டம் இல்லை. உங்களுக்கு $1க்கு வந்து இன்கம் வருதுண்டா நீங்களே இன்னொரு ஐடியை க்ரியேட் பண்ணலாம். உங்களோட வீட்டில் இருக்க ஆட்களோட ஐடியை க்ரியேட் பண்ணி அதில் $1 போட்டு நீங்கள் அந்த அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணி வித்ட்ரா பண்ணுறதுக்குரிய ப்ரொசீஜரை செய்கிறது வந்து பெரிய கஷ்டம் இல்லை.
ஸோ அதால் $1 நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க. இதை ஃபஸ்ட்டாக இன்கம் எடுக்கிறதுக்கு பாருங்கள். ரைட், இதில் வந்து இன்னொரு விஷயம், இதில் எப்படி எங்களுக்கு இன்கம் தராங்கன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இதில் வந்து நாங்கள் ஆக்களை சேர்க்குறது வந்து ஒரு ஆளை சேர்க்கணும், அந்த விட்ரோல்ன்ற ஆப்ஷனுக்கு மட்டும்தான் தேவை. அந்த விட்ரோல் ஆப்ஷனுக்கு இலகுவான வழி சொல்லிட்டேன். ஏன்னா எங்களுக்கு இன்கம் வந்ததுக்கு பிறகு நாங்கள் அந்த விட்ரோலுக்குரிய ப்ரொசீஜரை செய்யலாம். அவசரம் இல்லை, வீட்டில் இருக்க ஒரு ஆளை வச்சு கூட இந்த ஐடியா ஒரு $1ன்றது ஒரு 100 ரூபா காசு, ஒரு 500 ரூபா காசு வேணும் எனக்கு, ஒரு 100 ரூபா காசு செலவழிச்சோம்னா 500 ரூபா காசு எடுக்கலாமெண்டா ஒரு 100 ரூபாயை போட்டு இன்னொரு அக்கௌண்ட்டை நான் திறந்து போட்டு எனக்கு ஐடி க்ரியேட் பண்ணிட்டேன். அதை அப்படியே விட்டுட்டு இங்கே வந்து நான் விட்ரோல் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இதுதான் சிம்பிள் மெத்தட். இல்லை நான் ஆட்களை சேர்த்து எடுக்கிறேன்டாலும் எடுக்கலாம், அதுவும் கூட இஷ்டம். ரைட், இந்த சிம்பிள் வழியை நான் சொல்லியிருக்கேன். ஓகே, இதில் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். மேலே ரெஃபரல் லிங்க் இருக்குது, அதை காப்பி பண்ணி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இது என்ன மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணுறது என்ற டீட்டெயில் எல்லாம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன்னு பாருங்கள். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் அப்படியே நாங்கள் கீழே வந்தோம்டா இந்த 1 USDT round போட்டிருக்கேன் ப்ளூ கலரில், அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணேன்னா அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஐடி என்று போட்டு வியூ மேட்ரிக்ஸ் என்று இருக்குது. இதை நான் கிளிக் பண்ணுறேன். எனக்கு கீழே டைரெக்டாக சேர்ந்தார்கள் 3 பேர். ரைட், மிச்சம் பாருங்கள் எத்தனை ஐடி வந்திருக்குண்டு. இதில் வந்து 3, அதாவது ஒன் சர்க்கிள்ன்றது ஒன் சர்க்கிள் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நான் $1 போட்டேன்னா எனக்கு $2.8 கிடைக்கும். பட் எனக்கு இன்னும் ஃபர்ஸ்ட் சர்க்கிள் தான் இன்னும் க்ளோஸ் ஆகுது. அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிள் இன்னும் க்ளோஸ் ஆகலை. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எனக்கு கீழே ஆட்கள் சேரணும்னா நான் சேர்க்க வேண்டிய விஷயம் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது யூ என்ற இடத்துல நான் இருக்கிறேன். என்னுடைய வலது பக்கம் இடது பக்கம் ஒரு ஆள், அந்த இடது பக்கத்துக்கு கீழே ரெண்டு ரெண்டு பேர் அந்த அப்படி இருக்குது. இது எப்படி என்றால் நான் சேர்த்த 3 பேர், மிச்ச ஆட்கள் வந்து எனக்கு கீழே டிரெக்டாக 2 பேர் தான் வருவாங்க. நான் சேர்க்கிறார்கள் எனக்கு டிரெக்டாக எனக்கு இன்கம் வரும். பட் எனக்கு கீழே 2 பேர் வருவாங்க. அதுக்கு மேலே நான் சேர்க்கிறார்கள் எல்லாம் அவங்களுக்கு கீழே கீழே அட் ஆவாங்க. பட் டிரெக்ட் இன்கம் வரும். ஆனால் இந்த சர்க்கிள் வந்து பாருங்கள் ஃபில் ஆகி கொண்டு வரும். இப்போ எனக்கு கீழே நான் சேர்க்கல, ஒரு ஆள் தான் சேர்த்துருக்கேன்னு வைங்க, ஒரு ஆள் வரும். எந்த அப்ளைனர் எனக்கு மேலே இருக்கிறார்கள் செய்வாங்கண்டா அவங்களும் எனக்கு கீழே வருவாங்க. ரைட், அதுதான் இந்த சிஸ்டத்தில். இப்போ நீங்கள் யாரும் ஆட்கள் சேர்க்காட்டியும் நான் ஆட்கள் சேர்க்க சேர்க்க எனக்கு கீழே வந்து ஃபில் ஆகி இப்படியே ஃபில் ஆகி ஃபில் ஆகி கொண்டு போகும். எனக்கு மேலேயும் போகும், எனக்கு கீழேயும் போகும், எனக்கு சைட்டில் இருக்கிறார்கள் எல்லாருக்கும் அப்படியே சர்க்கிள் மாறி மாறி போய்கொண்டே இருக்கும். உங்களுக்கு கடமை ஒரு ஆள் ஆட் பண்ணுறது மட்டும்தான். ஆனால் நாங்கள் செய்கிறது இப்போ நான் செய்யலை, நான் ஒருத்தரை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன், வேறு ஆட்கள் ஆட் பண்ணலைண்டா நீங்கள் செஞ்ச ஆட்கள் வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணுற ஆட்கள் வந்து எனக்கு கீழே வருவாங்க, மாறி வருவாங்க. உங்களுக்கு இன்கம் வரும், எனக்கு வந்து இந்த இது வந்து ஃபில் ஆகும். ஸோ இந்த ஒன் சர்க்கிள் வந்து எப்போ ஃபில் ஆகுதோ, ஃபில் ஆகினோடனே எங்களுக்கு $2.8 கிடைச்சிரும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வலது பக்கம் இடது பக்கம் சரியாயிட்டு, அதே மாதிரி இடது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்திருக்காங்க, வலது பக்கத்தில் இன்னும் 2 பேர் வந்தாங்கண்டா வலது பக்கத்தில் கீழே இருக்க ஆளுக்கு கீழே 2 ஐடி வரணும். அது வந்து எப்படி வருமெண்டா சீட் ஐடி என்ற ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அதாவது சீட் ஐடி என்ற என்னன்றதை சொல்கிறேன். அது வந்து நாங்களும் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த $1 பேக்கேஜையே வந்து நான் 10 தரம் பர்ச்சேஸ் பண்ணலாம். 10 தரம் பர்ச்சேஸ் பண்ணால் எனக்கு $10 போப்பது. ஆனால் எனக்கு 2.8 10 மடங்குல கிடைக்கும். சீட்டுன்றது விதை என்று சொல்லுவோம். அதாவது ஒரு இதை போட்டு முளைய வைக்கிறது. நான் $10 போட்டு 10 பேக்கேஜ் வாங்குறேன்டா எனக்கு 2.8 வந்து 10 மடங்கு கிடைக்கும். ரைட்? அப்போ 28 அந்த சீட்டுக்கு உரிய இது ஐடிகளும் வந்து இதில் வந்து ஆட் ஆகும். இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மாதிரி இல்லை, வேறு ஆட்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதும் வந்து ஆட் ஆகும். ரைட்? நான் இப்போ வாங்குறது வந்து எனக்கு மேலே இருக்கிற ஆட்களுக்கு போகும். அவங்க வாங்காட்டியும் அவங்க எனக்கு கீழே இருக்கிற ஆட்கள் யாரும் வாங்கினாலும் இதில் வந்து உட்காரும். ஸோ இது கொஞ்சம் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கொள்ள வேண்டிய விஷயம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் $1 போட்டுறீங்க, இந்த பிஸ்னஸ் அப்படியே இருந்து பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு கொஞ்ச நாளில் ஒரு இன்கம் வரத்தான் போகுது. ரைட்? இந்த இது போக போக தான் உங்களுக்கு விளங்கும். ஜூம் மீட்டிங் அதுகளுக்கு வந்தீங்கன்னா விளங்கும். எனக்கு 100% உங்களுக்கு விளங்குதான்றது தெரியலை. இந்த விஷயத்தை பார்த்துக்கொள்ளணும். அதே மாதிரி இதில் வந்து மற்ற மற்ற பேக்கேஜுகளுக்கும் அதே தான். $5, $10, மற்ற $20 என்றெல்லாம் பேக்கேஜ் இருக்குது. ஸோ அந்த பேக்கேஜை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணா பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு கீழே இருக்கிற ஆள் வந்து உங்களை விட கூட பேக்கேஜ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் இன்கம் நீங்கள் எந்த அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணிருந்தீங்களோ அதுக்கு மட்டும்தான் வரும். நீங்கள் $1 வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு $1 இன்கம் தான் வரும். அவர் $5 வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த $5 இன்கம் உங்களுக்கு வராது, உங்களுக்கு மேலே இருக்க ஆட்களுக்கு போகும். ரைட்? அதனால் மேக்ஸிமம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த பேக்கேஜ்களையும் பர்ச்சேஸ் பண்ணணும், உங்களோட இன்கமையும் எடுக்கணும். கொஞ்சம் ஐடியாவை வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நான் ஒரு பேக்கேஜ் வாங்கியிருக்கேன், அடுத்ததாக எனக்கு ஒரு இன்கம் வந்துச்சுன்னா இதிலே வச்சுக்கொண்டு $5 பேக்கேஜ் ஒன்று வாங்குவேன். அதுக்கப்புறம் $10, $20, அதுவும் $50, அதுக்கப்புறம் $100, இப்படி மொத்தமாக $187 செலவாகும் இந்த பேக்கேஜ் அவ்வளோ வாங்குறேன்டா. ரைட்? அடுத்தது வந்து இந்த சீட் என்ற ஒரு விஷயம் இருக்குது. இதில் சீட்டுண்டா வந்து இதில் வந்து நான் $1 பேக்கேஜ் வாங்கியிருக்கேன். 2 வாங்கியிருந்தால் ரெண்டாவது பேக்கேஜும் காட்டியிருக்கும். ஸோ இந்த பேக்கேஜுக்கு மேலே கிளிக் பண்ணிவிட்டு நான் இதில் ரெஜிஸ்டர் சீட் ஐடின்றதை கிளிக் பண்ணினேன்டா $1 என்னுடைய ஸ்பாட் வாலெட்டில், அதாவது என்னுடைய வாலெட்டில் இருக்கணும். அதாவது USDT வாலெட்டுண்டா என்னோடய ட்ரஸ்ட் வாலெட்லேயோ அல்லது சேஃப் பால் வாலெட்லேயோ $1 இருக்குமெண்டா நான் இன்னொரு பேக்கேஜ் ஒன்று வாங்குவேன். $1லேயே இதுக்குள்ளேயே இன்னொரு பேக்கேஜ் வாங்குவேன். அப்போ அதுக்கும் அடிஷனலாக எனக்கு 2.8 ஐடி $8 பெறுமதியான ஃபண்ட் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு பேக்கேஜ் வாங்கினா அதுக்கும் 2.8 கிடைக்கும்.
அப்போ அதெல்லாம் எப்படின்னா இந்த சர்க்கிள் 2 4 8 என்ற சர்க்கிள் எங்களுக்குள்ள ஃபில் ஆகணும். ஃபில் ஆகிறண்டா நாங்கள் தான் ஃபில் பண்ணணும் இல்லை, வேறு ஆட்கள் இந்த சீட் வாங்கினா என்ன மாதிரி ஆட் ஆகுமோ அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே ஆட் ஆகும். ஸோ சிம்பிளாக பேசிக்காக நீங்கள் இதை விளங்கி கொண்டீங்கனாலே உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போக சந்தர்ப்பம் இருக்குது. அடுத்தது வந்து இதில் விட்ரோவல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 1 USDT இருக்குமெண்டாலே நாங்கள் விட்ரோ பண்ணிக்கொள்ளலாம்னு இருக்காங்க. டிரான்சாக்ஷன் ஃபீஸ் அதுகள் வளமையாக போகிற மாதிரி போகும். விட்ரோ பண்ணக்குள்ளே எங்களோட ஸ்பாட் வாலெட்டில் இருக்கிறத என்ன செய்யணும், ஃபண்டிங் வாலெட்டுக்கு மாற்றணும். ஃபண்டிங் வாலெட்டுக்கு மாற்றிட்டு விட்ரோ கொடுத்தோம்னா எங்களுடைய பப்ளிக் ஐடி, அதாவது எங்களுடைய ட்ரஸ்ட் வாலெட்டோ அல்லது சேஃப் வாலோ அதுகளுக்கு போய் சேரும். இந்த ஃபண்டிங்கன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே வந்து இந்த transfer option, withdrawal, public wallet இது எல்லாமே நீங்கள் இதுக்குள்ளே பார்த்துக்கொள்ளலாம். போக போக இதை பார்த்துக்கொள்ளும். கட்டாயம் இந்த தமிழ் ஜூம் மீட்டிங் இருக்குது, வர பாருங்கள். 9 மணிக்கு நான் குரூப்பில் லிங்க் போடுவேன், அதில் வர பாருங்கள். அடுத்தது வந்து பிஸ்னஸ் பிளானை சும்மா சிம்பிளாக சொல்கிறேன். இதில் பிஸ்னஸ் பிளானை பொறுத்த வரைக்கும் 100% டீசென்ட்ரலைஸ், அதாவது இது வந்து ஒரு ஏஐ சிஸ்டம் யூஸ் பண்ணி செய்கிறாங்க, டீசென்ட்ரலைஸாக இது செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து இனி மாற்றங்கள் கொண்டு வரையில இந்த ப்ரொஜெக்டை பொறுத்த வரைக்கும் இந்த பேக்ரவுண்டை கலரை மாற்றுற வேலைகள், இப்படியான டெக்ஸ்ட்டை மாற்றுற இதுகள் மட்டும், இந்த டெக்ஸ்ட்டை கலரை மாற்றுற வேலைகள் தான் இவங்க செய்யலுமே ஒழிய இந்த ப்ரொஜெக்டில் வந்து பெரிய மாற்றங்கள் எதுவுமே இவங்களால் செய்யலை. இதில் ஸ்கேமும் பண்ண இயலாது, ஏன்னா இது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் மாதிரி. ரைட். அடுத்தது வந்து 2 தடவை 2 மெட்ரிக்ஸ்ன்ற ஒரு விஷயம்தான் இதுக்குள்ளே கன்செப்டாக இருக்குது. அதாவது எங்களுக்கு கீழே 2 பேர் வந்தாங்கன்னா 2 பீப்புள் வந்தால் 40% ப்ராஃபிட், 20% 20% படி வரும். லெவல் 2 அந்த 2 பேருக்கு கீழே 4 பேர் நான் காட்டினேன், அந்த 4 பேர் வந்தாங்கன்னா 160%, 100% எங்களுக்கு. அதுலேயும் வந்து 160 20% 20% ஸ்பான்சர் இன்கம், 40% ப்ராஃபிட்டை வந்து எங்களுக்கு கிடைக்கும். தேர்ட் லெவல் வந்து அந்த 4 பேருக்கு கீழேயும் வந்து அந்த 4 பேருக்கு கீழேயும் 4 பீப்புள் வந்தாங்கண்டா, சரி 4 பேர் வந்தாங்கண்டா எங்களுக்கு அதுலேயும் வந்து 320% வரைக்கும் எங்களுக்கு இதில் ப்ராஃபிட் கிடைக்கும். 20% ஸ்பான்சர் இன்கமும் 200% ப்ராஃபிட்டும் எங்களுக்கு இதில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். 100% நியூ ரீபர்த் ஐடி எங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் யோசிப்பீங்க, இந்த 8 பேர் 2 பேர் 4 பேர் 8 பேரெல்லாம் நாங்கள் சேர்க்கணும். நீங்கள் சேர்க்க வேண்டியதில்லை, நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் செய்வீங்க. ஆட்டோமேட்டிக்காக கம்பெனியிலேருந்து மற்ற மற்ற இதுகள் ரெஃபர் பண்ணுற ஆட்கள் மூலமாக உங்களுக்கு வந்து அது சேரும். ரைட். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பேசிவ் இன்கம் வந்து 280%, அதாவது ஒரு டாலருக்கு $2.8 உங்களுக்கு கிடைக்கும். $100 $280 உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும். இது எத்தனை நாளில் கிடைக்கும்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த ஒன் சைக்கிள்னு சொல்லுவோம். ஒன் சர்க்கிள்ண்டா நான் உங்களுக்கு ஆல்ரெடி காட்டினேன். இந்த இப்படி இதில் மேம் உங்களுக்கு கீழே 2 பேர் வருவாங்க, அவங்களுக்கு கீழே 4 பேர், அவங்களுக்கு கீழே 8 பேர். இது ஃபில் ஆகிட்டேன்டா அது போய் நீங்கள் உங்களுடைய ட்ரஸ்ட் வாலெட்டை கிளிக் பண்ணி அதுக்குள்ளால போய் பார்க்கக்குள்ள, இந்த வெப்சைட்டுக்கு போய் பார்க்கக்குள்ள அதிலேயே காட்டும். அது ஃபில் ஆகிற இதை நான் உங்களுக்கு இதிலேயே காட்டுறேனே பாருங்களேன்.
ரைட், இந்த இதில் வந்துட்டு நான் உங்களுக்கு ஃபில் ஆல்ரெடி காட்டினேன். இந்த 1 USDT கீழே கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து வியூ மேட்ரிக்ஸ்ன்றதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு சைட்டில் ஃபுல்லாக கிளிக் ஆகி கொண்டு வருது. இப்போ அடுத்த சைடும் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இது வந்து நான் இப்போ ஒரு 2-3 நாள் தான் கிளியர் பண்ணி எனக்கு ஒரு 3 ரெஃபரல் தான் வந்திருக்கு. ஆனால் பாருங்கள், எனக்கு கீழே ஃபில் ஆகிட்டு வேறு ஆட்கள் செய்கிறதெல்லாம் எனக்கு வருது. ரைட், அப்போ இதே மாதிரி உங்களுக்கும் வந்து அப்படி ஃபில் ஆகும். ஃபில் ஆகினோடனே உங்களுக்கு $2.8 கிடைக்கும். $1க்கு $2.8 உங்களோட வாலெட்டுக்கு வந்துடும். இது வந்து சம்டைம் ஒரே நாள்லையும் நடக்கலாம், 2 நாளையும் நடக்கலாம். இந்த நாள் சொல்லையில் என்னடா இன்றைக்கி நிறைய பேர் சேர்ந்தாங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் வரும். இல்லை நானே டிரெக்டாக ஒர்க் பண்ணனடா எனக்கு டிரெக்டாகவே இது வந்து அட் ஆகி கொண்டு வரும். அடுத்தது தான் பாருங்கள், நான் சொன்னேன் எனக்கு கீழே 2 பேர் டிரெக்டாகவும் வரலாம், அப்ளைனர் அவங்க மூலமாகவும் வரலாம், அல்லது டவுன்லைனர் எனக்கு கீழே இருந்தும் வரலாம். அப்ளைங் அதாவது அந்த எனக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள் மற்ற சைட்டில் இருக்கிறார்கள் மூலமாக வரலாம், இல்லை டவுன்லைனர்லேருந்து மேலே போகிறது, எந்த க்ரோஸில் வேணாலும் இது வந்து கொண்டு இருக்கலாம். இதில் இத்தனை படங்கள் காட்டியிருக்காங்க. இதில் யார் ரெஃபர் பண்ணாலும் அவங்களுக்கு ஃபில் ஆகிட்டேன்னா எங்களுக்கு வரும் என்றதுதான் இதில் இருக்க விஷயம். அடுத்தது வந்து பேக்கேஜ் டிஜிட்டல் வந்து பார்த்திங்கன்னா $1 பேக்கேஜுக்கு வந்து எங்களுக்கு ஒன் சர்க்கிளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் லெவலுக்கு 40, லெவல் 2க்கு வந்து 1.60, லெவல் 3க்கு வந்து 3.20 கிடைக்கும். டோட்டல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு 5.20 வரைக்கும் எடுக்கலாம். அடுத்தது வந்து ரீபர்த் வந்து 2.4 வரும். எங்களுக்கு க்ரோ இன்கம் வந்து 2.80. நாங்கள் சொன்ன மாதிரி 2.80 தான் எங்களோட கையில் கடைசியாக வரும் $1க்கு ஒரு சர்க்கிள். அடுத்த சர்க்கிள் திருப்பி ஸ்டார்ட் பண்ணும். இது முடிஞ்சோடனே அடுத்த சர்க்கிள் நாங்கள் ஒரு தரம் தான் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அடுத்த சர்க்கிள் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள திருப்பி இப்படி ஆக்கள் அட் ஆகக்குள்ள எங்களுக்கு திருப்பியும் அது இந்த 2.8 கிடைக்கும். திருப்பி அந்த 2.8 கிடைச்சி முடியும், திருப்பி ஆட் ஆகும். இப்போ ஒரு தரம் தான் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம், ப்ராஃபிட் வந்து எங்களுக்கு திருப்பி திருப்பி வரும். அதே மாதிரி $5க்கும் அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் லெவல்லேருந்து எங்களுக்கு இன்கம் வந்து $14 வரைக்கும் வரும். $10 போட்டால் $28 வரைக்கும் வரும். $20 வாங்கினா $56 எடுக்கலாம். $50 வாங்கினோம்னா 140, $100 வாங்கினோம்னா 280. ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது $1 போட்டு செய்யுங்க. அது கஷ்டமானாக்கள் ஓகே, அதில் இன்கம் ஓகேண்டா $5 போடுங்க. அதுக்கப்புறம் $10, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூட்டிகிட்டு போங்க. நீங்கள் கூட்டுற மாதிரி உங்களுடைய டவுன்லைனர் அவங்களுக்கும் இந்த ஐடியாவை சொல்லிக் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சால் அப்போ எல்லாரும் இன்கம் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த விஷயம், அடுத்த இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இது போக போக பார்ப்போம். ரீபர்த் இன்கம் அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் போக போக ஒரு ஐடியா எல்லாம் விளங்காதானே. அடுத்து இந்த வாலெட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. Trust wallet, MetaMask, Token Pocket, SafePal. SafePal தான் ஃபஸ்ட்டாக நல்லா பண்ணுறாங்க. ரெண்டாவது ட்ரஸ்ட் வாலெட்டை யூஸ் பண்ணுறாங்க, அதையும் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து இதில் வந்து ஸ்கேம் பண்ணுறதுக்கு இல்லை, முக்கியமாக வந்து அதுதான். அடுத்த நோ இன்வெஸ்ட்மெண்ட், இது ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி தான் ஒரு பிளாட்ஃபார்மாக இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் $1 போட்டோம்னா எங்களுக்கு $2.8 வேறாக்கள் மூலமாக வந்து சேரும். இப்போ அதே தான் இது அப்படியே சர்க்கிளில் அப்படியே நடந்து கொண்டே இருக்கும். நடந்து கொண்டே இருக்க இருக்க இது வந்து இந்த சிஸ்டம் வந்து எப்பயுமே ரன் ஆகிற மாதிரி இவங்க இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது நல்ல சிஸ்டம். அடுத்தது இது வந்து இது செய்கிறது வந்து பொலிகன் நெட்ஒர்க்கில் தான் இது ரன் ஆகுது. பொலிகனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி $0.18 இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து கொஞ்ச நாளைக்கு முதல் $1 வரைக்கும் இருந்தது. இப்போ இது இந்த இப்போ வந்து 0.18 போகுது. ஸோ நீங்கள் $1க்கு கிட்டத்தட்ட 5 இல்லாட்டி 6 Polygon coin token Polygon coin வாங்கலாம். ஸோ இதில் ப்ரைஸ் வந்து இன்னும் கூடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த வருஷ எண்டில் வந்து புல்ரன் ஸ்டார்ட் ஆகுது என்று சொல்லப்படுது. அந்த டைமில் வந்து இந்த பொலிகண்ட ப்ரைஸ் வந்து ஆல் டைம் ஹையை திருப்பி டச் பண்ண மாட்டுறாங்க. இப்போ உங்கள்கிட்ட 50 பொலிகன் இருக்குமெண்டா இப்போ நீங்கள் வாங்குறதுக்கு அது வந்து உங்களுக்கு $20 இல்லாட்டி 10, 10, $15 தான் உங்களுக்கு தேவை ஒரு 50 பொலிகன் வாங்க. பட் இந்த வருஷம் எண்டில் நீங்கள் அந்த 50 பொலிகனையும் வச்சுருக்கீங்கன்னா $50 வந்து சான்ஸ் இருக்குது. ஏன்னாண்டா இதில் ப்ரைஸ் வந்து பெரிய அளவில் போகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா நிறைய ப்ரொஜெக்டுகளுக்கெல்லாம் இந்த பொலிகனை யூஸ் பண்ணுறாங்க. இந்த பொலிகனை தான் நாங்கள் நெட்ஒர்க் ஃப்ரீயாக இங்கே கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வர்ற யூஎஸ்டிடியை நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சா கொஞ்சம் பொலிகனை வாங்கி சேர்த்து கொண்டீங்கனாலும் அதுலேயும் ஒரு இன்கம் பார்க்கலாம். உண்மையாக எனக்கு இந்த வீடியோ திருப்தி இல்லை, இருந்தாலும் நிறைய பேர் கொஷின்ஸ் கேட்குறாங்க. எனக்கு ஒரு விளங்கிட்டு, பட் இது உங்களுக்கு 100% சொல்லி விளங்கப்படுத்துகிற அளவுக்கு எனக்கு இன்னும் கிளியர் இல்லை தான். ஸோ பிள்ளையாக இருக்குதோ தெரியல. ஜூம் மீட்டிங்கில் லிங்க் போடுறேன், அதில் வந்து பாருங்கள். ஸோ அதில் உங்களோட கொஷின் எல்லாம் கேட்கலாம். எனக்கு.